ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் RS ராஜா. நான் இன்னைக்கு சொல்ல போகிறது காதலிக்க நேரமில்லை அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஹிட் படத்துல விஸ்வநாதன் வேலை வேண்டும் அப்படிங்கிற அந்த பாடல் உருவான கதை தான் அது. இந்த பாட்டோட கம்போசிங் நடந்த ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், இந்த பாட்டை எழுதுறதுக்கு kannadasan பயங்கரமா திணறி இருக்கிறாரு. அப்படி திணறிட்டு இருக்கும் பொழுது அந்த படத்தோட டைரக்டர் ஸ்ரீதர் ஒரு ஐடியா கொடுத்து அந்த ஐடியாவை பிடிச்சி அதுலேருந்து இந்த பாட்டை உருவாக்கியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த பாட்டு ஒரு சூப்பர் ஹிட் பாட்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த பாடல் கம்போசிங்கில் அப்போல்லாம் வந்து ஒரு பாடலுடைய டியூன் போடுற இடம் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸாக இருக்கும். சித்ராலயா கோபோட ஆஃபீஸில் MSV அன்னைக்கு ஹார்மோனியத்தோட அசம்பிள் ஆகியிருக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு kannadasan அங்கே வந்திருக்கிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து டைரக்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அங்கே இருக்கிற கதைகள்லாம் பேசிட்டு செய்தித்தாள்லாம் படிச்சுட்டு அன்னைக்கு இருக்கிற நாட்டு நடப்பு இதெல்லாம் பேசிட்டே இருந்திருக்காங்க. அங்கே இருக்கிற உதவியாளர் ஒருத்தர் ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து ஐசனோவர் அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கிறாரு. MS விஸ்வநாதனுக்கு மியூசிக்கை தவிர வேற எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. அவர் காலையில வந்து காலைல 6-7 மணிக்கு ஸ்டுடியோக்குள்ள நுழைஞ்சாருன்னா அப்புறம் தூங்க போறப்ப வெளில வர்றது மட்டும்தான். அதுக்கு இடையில வேற எந்த உலக செய்தி, வெளில என்ன நடக்குது, எதை பத்தியும் தெரிஞ்சுக்க மாட்டாராம். அப்படி மியூசிக் மியூசிக்னே வாழ்ற ஒரு மனுஷன். அவருக்கு ஐசனோவர்னா என்னன்னே தெரியல, யாருன்னே தெரியல. ஐசனோவர்னா என்னென்ன அப்படின்னு kannadasan கேட்டிருக்காரு. kannadasan சொல்லியிருக்காரு, அட விசு, ஐசனோவர்னா அமெரிக்க ஜனாதிபதியா இருந்தவரியா, அவர் பேர் கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டோம். எல்லாம் தெரிலண்ணே, சரிண்ணே நம்ம டியூன் போடுவோம்னா டேரக்டர் வரவே இல்லையே, சுச்சுவேஷன் சொல்லணும்ல அப்படின்னு வெயிட் பண்ணிருக்காங்க. கொஞ்ச நேரத்துல டேரக்டர் ஸ்ரீதர் சார் அங்கே வந்திருக்காரு. ஓ சூப்பர், ரெண்டு பேரும் சீக்கிரம் வந்துட்டீங்களா, அப்ப சுச்சுவேஷனை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு காதலிக்க நேரமில்லையில ரொம்ப முக்கியமான பாட்டான இந்த பாட்டோட சுச்சுவேஷனை சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு எஸ்டேட் ஓனர் பாலையா, அவரு வேலையை விட்டு தூக்கிடுறாரு ரவிச்சந்திரனை. அப்ப ரவிச்சந்திரன் எனக்கு மறுபடியும் வேலை கொடுக்கணும் அப்படின்னு போராட்டம் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், பயங்கர கேலப்பா இருக்கணும். அப்படி ஒரு டியூனை போட்டு அதுக்கு லிரிக்கும் எழுதி வைங்க, நான் வந்து டிஸ்கஷனை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸ்க்குள்ள உள்ள சித்ராலயா கோபு கூட போயிருக்கிறாரு. CV Rajendran அவங்கெல்லாம் டிஸ்கஷன் உள்ளுக்குள்ள போயிட்டே இருக்குது. இப்போ எப்போதுமே மியூசிக் டைரக்டர்லாம் ஒரு கம்போசிங்ல உட்காரும் பொழுது டியூன் போடும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆரம்பத்துல ஏதாவது வாயில வர்ற வார்த்தையை வச்சுட்டு ஏதாவது அப்படியே ஒரு உளறல் மாதிரி அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. தன்னனா தன்னனா அப்படி போடுவாங்க, இல்லைன்னா மானே தேனே ஏதாவது ஒரு வார்த்தை, அப்போ மைண்ட்ல என்ன வார்த்தை இருக்கோ அந்த மாதிரி ஒரு வார்த்தையை வச்சுட்டு அவங்க வந்து டியூன் அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆரம்பத்துல அப்படியே ஏதாவது கண்ணா புண்ணான்னு பாடி பாடி போக போக ஏதாவது அதுலேருந்து ஒரு டியூனை செட் பண்ணி இப்படி போயிட்டு இருப்பாங்க. அப்படி அப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி ஐசனோவர் அப்படின்னு ஒரு வார்த்தை அவர் கேட்டதுனால ஐசனோவர் ஆவலாலோ ஐசனோவர் ஆவலாலோ அப்படின்னு சொல்லி அவர் ஏதோ ஹம் பண்ணிட்டே இருந்திருக்கிறாரு. ஹம் பண்ணிட்டே இருந்த உடனே kannadasanக்கு அதை பத்தி எல்லாம் எந்த கவலையும் இல்லை. அவர் பேப்பர் படிச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்கிறாரு. டிஸ்கஷன்ல இருந்த ஸ்ரீதருக்கு இந்த வார்த்தை கேட்டிருக்கு. உடனே வெளில வந்துட்டு MS கிட்ட கேட்டிருக்காரு, இப்ப நீங்க ஏதோ பாண்டிங்களே ஐசனோவர் ஐசனோவர் ஆவலாலோ, இது ரொம்ப நல்லா இருக்குங்க, இதே டியூனா பிடிச்சி பண்ணுங்க, இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டு இருந்திருக்காரு. இப்ப MSV சொல்லியிருக்காரு, ஏங்க நான் சும்மா ஏதோ டியூன் போடுறதுக்காக ஆரம்பத்துல ஹம் பண்ண வளர்ன இதை போய் ஓகே சொல்றீங்களா, இல்லை இல்லை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இது ஓகே, இதுக்கு நீங்க வந்து வார்த்தையை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிஸ்கஷனுக்கு போயிட்டாராம். இப்ப கண்ணதாசன்ட்ட சொல்லியிருக்கிறாரு, ஏங்க என்னங்க ஸ்ரீதர் சார் வந்து இப்படி சொல்லிட்டு போறாரு, சரி அவர் சொல்லிட்டு போயிட்டாரு, இதுக்கு ஏதாவது நம்ம சீக்கிரம் ஏதாவது நீங்க ஒரு வார்த்தையை சொல்லுங்க, வரியை சொல்லுங்க அப்படின்னு கேட்க, எனக்கு வந்து வேற வேலையெல்லாம் இருக்குது, இதை முடிச்சு கொடுத்துட்டு இப்படி சொல்லிட்டே இருக்கும்பொழுது kannadasan வந்து வரியே சொல்லாம வெட்டி பேச்சு பேசிட்டே இருக்கிறாராம். 2-3 மணி நேரம் இந்த பாட்டு எழுதுறதுக்குள்ள அந்த மூடுக்குள்ளே வரவே மாட்டேங்கிறாராம் kannadasan. வேற வேற ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே விஸ்வநாதன் வந்து கொஞ்சம் கோபமாயி, அண்ணே என்னண்ணே இப்படி பண்றீங்க, எனக்கு வந்து வேற வேலை இருக்குண்ணே, ஆலங்குடி சோமு படத்துக்கு போகணும், ரெக்கார்டிங் இருக்குது, சீக்கிரம் பாட்டு எழுதி கொடுத்தீங்கன்னா நான் அங்க போவேன், சாயங்காலம் அங்க அப்பாயின்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்ல. இப்ப kannadasan சொல்லியிருக்காரு, என்னடா இப்படி பண்ற, பெங்களூர்ல ஒரு வாரம் தங்கியிருந்தேன், கையில இருந்த காசெல்லாம் கரைஞ்சி போச்சு, இப்ப ஏதாவது பணம் வேணும் அப்படின்னா இந்த பாட்டு இன்னைக்கு ஏதாவது 2-3 பாட்டு எழுதி ஸ்ரீதர்கிட்ட கொடுத்துட்டா ஸ்ரீதர் கொடுக்குற பணத்தை எடுத்து தான் வீட்டுக்கே போகணும், கையில சுத்தமா காசு இல்லை, நீ இப்படி வந்து வேற படத்துக்கு போகணும்னு சொல்லி என்னை விட்டுட்டு ஓடி போயிடாதடா விஸ்வநாதா, எனக்கு ஏதாவது வேலை கொடுறா, இன்னைக்கு நீ கண்டிப்பா என் கூட இருக்கணும்டா அப்படின்னு kannadasan நகைச்சுவையா சொன்னாராம். இப்படி சொல்லிட்டே இருக்கும் பொழுது டிஸ்கஷன் போயிட்டு இருந்தவர் அப்படியே டீ சாப்பிடலான்னு ஸ்ரீதர் அப்படியே வெளில வந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் பேசுனதை கேட்டுட்டே இருந்தவருக்கு, ஐயோ சூப்பரா இருக்கு, நம்ம எதிர்பார்த்தது இதுதானே கவிஞரை, இதுதான் எனக்கு வேணும், இந்த விஸ்வநாதா வேலை கொடுடா சொன்னீங்கல்ல, இதை வந்து பல்லவியா வச்சு நீங்க ஆரம்பிங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுபடியும் டிஸ்கஷனுக்குள்ள அந்த டீமுக்கு போனுச்சான். இப்ப எம்எஸ்வியும் kannadasanும் பேசிக்கிறாங்களாம், இன்னைக்கு என்னாச்சு ஸ்ரீதர் சாருக்கு, நான் ஏதோ ஆக்ஷன் ஓவர் ஆவலோன்னு சொல்லிட்டு ஏதோ பேசிட்டே இருக்கேன், அது ஓகேன்றாரு, நீங்க வந்து விஸ்வநாதா வேலை கொடுன்னு சொல்றீங்க, அதையும் ஓகேன்றாரு, இவருக்கு என்னதான் ஆச்சு, நம்மளை கலாய்க்கிறாரா அப்படிங்கிற மாதிரி எம்எஸ்வி கேட்க, இப்ப kannadasan சொல்றாரு, இல்ல இல்ல ஸ்ரீதர் சார் வந்து நமக்கு வந்து செக் வைக்கிறாரு, இன்னைக்கு நமக்கு வைக்கிற டெஸ்ட் இது, அதனால அவர் சொன்ன மாதிரி இதே டியூனை நீ வந்து பாட்டா மாத்து, இதே வரிய நான் வந்து அப்படியே பாடலா மாத்துறேன், நம்மளால முடியுமா முடியாதாங்கிறத நீ பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படி பாட்டா மாத்துறதுன்னு அவங்க யோசிச்சிருக்கிறாங்க. இப்போ அவர் சொன்ன ஸ்ரீதர் சார் சொன்ன அந்த முதல் வரி விஸ்வநாதா வேலை கொடு அப்படியே ஃபர்ஸ்ட் வச்சுக்கலாம் அப்படின்னு அவர் சொல்ல, இப்போ அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு விவாதம் என்னன்னா, அந்த பாலையா வந்து வயசானவர், அது இல்லாம ஒரு எஸ்டேட் ஓனரு, இந்த ரவிச்சந்திரன் அவர் வந்து குமாஸ்தா, சின்ன பையன், அவர் வந்து விஸ்வநாதா வேலை கொடு சொல்றது கொஞ்சம் மரியாதை குறைவா இருக்கே, என்ன பண்றது, இதை ஏதாவது மாத்துங்கண்ணே அப்படின்னு சொன்னோன்னே, அப்ப இப்படி மாத்தி போடுறா விசு அப்படின்னு சொல்லிட்டு வேலை வேண்டும் விஸ்வநாதா இப்படி போடு அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பாட்டை கடகடன்னு எழுதி முடிச்சுட்டு ஸ்ரீதர் சார் வந்தோடனே இந்த பாட்டை காமிச்சோன்னே ஸ்ரீதர் சார் அப்படியே மிரண்டு போயிட்டாராம். இது அப்படியே, இதுல வேற எந்த மாற்றமும் இல்லை, இது அப்படியே எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை அப்படியே எழுதி கொடுத்துருக்காரு. அந்த பாட்டை இன்னைக்கு போய் திருப்பி கேளுங்க, எவர் கிரீன் சாங்கு. 1964 இந்த படம் வெளிவந்தது. இன்னைக்கு வரைக்கும் விஸ்வநாதன் வேலை வேண்டும் அப்படிங்கிற இந்த பாடலை எல்லா இடத்துலையும் நம்ம வந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம். எங்கேயாவது போராட்டம் நடந்துச்சுன்னா காமெடியாவோ இல்லை வந்து அந்த பழைய காலத்தில் இருக்கிற எவர்கிரீன் சாங் இது, ஒரு கேலப்பான சாங் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா இந்த பாட்டை கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவாங்க. இதில் இருக்கிற வரிகள்லாம் கூட அதை தொடர்ச்சியாக சூப்பராக போட்டிருப்பாரு. இதோட ஆரம்பத்தில் எப்படி வந்துடும்னா, மாடி மேலே மாடி வச்சு கட்டி கோடி கோடி சேர்த்து விட்ட சீமானே hello hello come on come on அப்படின்னு ஆரம்பிக்கும் இந்த பாட்டு. விஸ்வநாதன் வேலை வேண்டும், விஸ்வநாதன் வேலை வேண்டும், விஸ்வநாதன் வேலை வேண்டும், பொண்ணுங்க பேச்சுக்கு புத்திய மாத்திக்க மூளை இல்லாதவரே, வேட்டியை மாத்திக்க சேலையை கட்டிக்க வெக்கம் இல்லாதவரே, வேலையின்றி போகாது வேறு வேலை தேடாது பாட்டு பாடி கூச்சல் போட்டு வேலை வாங்குவோம், விஸ்வநாதன் வேலை வேண்டும், விஸ்வநாதன் வேலை வேண்டும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பாட்டை அந்த இடத்துலயே சூப்பராக எழுதி கொடுத்துருக்கிறாரு. அது இல்லாமல் kannadasan எதிர்பார்த்தபடி அன்னைக்கு வந்து kannadasan கையில கை நிறைய பணமும் கொடுத்து அனுப்பப்பட்ட அந்த வரலாறும் சுவாரஸ்யமான விஷயமா இருந்ததுனால இதை உங்ககிட்ட நான் பதிவு பண்றேன். கண்ணதாசனுடைய பாடல் பிறந்த கதை அப்படிங்கிற டாபிக்லேருந்து எடுத்து இதை நான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்றேன். kannadasan எப்போதுமே வந்து ஒரு மகத்தானவர். இந்த தமிழ் சினிமா மட்டும் இல்லை, அவருடைய உயரம் வந்து இந்திய சினிமானே சொல்லலாம். இந்திய சினிமாவிலேயே வாழ்க்கையில இருக்கிற அந்த அனுபவங்களை அப்படியே பாடலா மாத்துறதுல அவருக்கு நிகர் வேற யாருமே இல்லைன்னு சொல்லலாம். இன்னைக்கு வரைக்கும் kannadasan தான் அந்த சிம்மாசனத்துல உட்கார தகுதியான ஒரு நபர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. சரின்னு மூலம் இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருக்குமானால் உங்க ஆதரவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது மூலமா தெரிவிங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணுங்க. தொடர்ச்சியாக இணைந்து நல்ல வீடியோக்கள் மூலமாக பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.